முருகாசரணம். திருமணத்தடை நீங்க பங்குனி உத்திர விரதம். திருமண வாழ்க்கைதான் ஒருவரது எதிர்காலத்தை நிர்ணயிப்பதுடன் அடுத்தொரு செழுமையான தலைமுறைக்கும் வித்திடுகிறது. அறத்தை செயல்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது திருமண பந்தம். ஆனால் சிலருக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் திருமண வரம் கைகூடுவதில்லை. இதற்கு முன்வினை பயனென்றும் ஜாதக நிலை என்றும் எத்தனையோ காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அத்தகைய குறைகளை களையவும் தடைகளை அகற்றவும் வழியே இல்லையா? உண்டு. அவற்றில் ஒன்றுதான் பங்குனி உத்திர வழிபாடும் தரிசனமும். பங்குனி உத்திர தினத்தில்தான் அதிக தெய்வ திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகிறது. பங்குனி உத்திர விரதத்துக்கு முக்கிய சிறப்புகளில் இதுவும் ஒன்று. மீனாட்சி சொக்கநாதர், ஸ்ரீராமர் சீதை, முருகப்பெருமான் தெய்வயானை, நந்தியம்பெருமான் சுயசை, ஆண்டாள் ரங்கமன்னார், இந்திரன் இந்திராணி என்று தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற மகத்தான திருநாள் பங்குனி உத்திரம். திருமண தடை நீங்க திருமணம் இன்று பல குடும்பங்களில் மிகப்பெரிய சிக்கலாகவே இருக்கிறது. வீட்டில் மணமாகாத கன்னி பெண்களும் ஆண்களும் திருமண தடை நீங்க கோவிலில் விளக்கேற்றுவதும் பரிகாரம் செய்வதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆனாலும் உரிய நேரத்தில் கைகூடி வரவேண்டிய திருமணப்பேறு மட்டும் கிட்டாமல் போகிறதே என்று கவலை கொள்பவர்கள் பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடித்தால் வீட்டில் விரைவில் மேளம் கொட்டும். என்ன செய்யலாம்? பங்குனி உத்திர நாளில் கல்யாண சுந்தர விரதம் முதலியனவற்றை கடைபிடிப்பது வழிபடுவதுடன் கல்யாண வரமளிக்கும் திருத்தலங்களுக்கு சென்று தரிசிப்பதால் எல்லாவித தடைகளும் நீங்கி விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்று அனுஷ்டிக்கும் விரதத்தை திருமண விரதம் என்று சொல்லலாம். கருத்து வேறுபாடால் பிரிந்திருந்த தம்பதியர் கூட இந்நாளில் முறையாக விரதமிருந்து சிவனையும் பார்வதி தேவியையும் மனமுருக வேண்டினால் வேறுபாடுகள் மறைந்து நீண்ட காலம் ஒற்றுமையாக வாழ்வார்கள். இறைவன்கள் தங்கள் இறைவியோடு இணைந்த அற்புத நாள் இந்த பங்குனி உத்திரம். இந்த நாளில் மணமானவர்கள் ஒற்றுமையை வேண்டியும் மணமாகாதவர்கள் திருமணப்பேறு வேண்டியும் விரதமிருந்து வழிபட்டால் பரிபூர்ண அருள் கிடைக்கும். தம்பதியராய் பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடிக்கலாம். இறைவனது அருளை பெற்று ஒற்றுமையோடு வாழ்வோம். நன்றி.